நம்ம Kalaignar TV ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
கண்ணெதிரே தோன்றினாள்.
நான் யார் மேல உயிரே வச்சிருக்கேனோ அந்த சக்தியை தான் இவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
அவ கழுத்துல இருக்கிற தாலி நான் கட்டினதுதான்.
ம் மம்மி சாப்பிடுங்க மம்மி.
எனக்கு வேண்டாம் அனிதா.
ஏன் மம்மி நடந்ததே நினைச்சு சாப்பிடாம இருந்தா அது என்ன திரும்பவும் நாம நினைச்ச மாதிரியா நடக்க போகுது? என் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சாப்பிடாம விரதம் இருந்தீங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சு போன கவலையில சுத்தமா சாப்பாட்டையே வெறுத்துட்டீங்கன்னா உடம்பு என்னத்துக்கு மம்மி ஆகுறது? போட்டு விடுங்க மம்மி. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும் மம்மி. அடுத்து நாம பண்ண போற நல்ல விஷயத்த மட்டும் நாம யோசிக்கலாம். அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும். எல்லாத்தையுமே டேக் it ஈஸியா எடுத்துக்கோங்க மம்மி.
அனிதா, கல்யாணம் நின்னு போச்சுங்கிற வேதனை எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இதனால நீ மனசளவுல பாதிக்கப்பட்டிருப்ப. உன்னை இதுல இருந்து வெளியில எப்படி கொண்டு வர போறேன்னு எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஆனா நீ மன தைரியத்தோட இந்த வருத்தத்துல இருந்து இவ்வளவு சீக்கிரம் மீண்டு வருவேன்னு நான் எதிர்பார்க்கல.
சிவாவை தான் என் வாழ்க்கைய நினைச்சேன். அவன் என் லைஃப் பார்ட்னரா வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அது நடக்கலன்னா வாழ்க்கைய முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க முடியாதுல்ல.
அதுக்காக எனக்கு வருத்தம் இல்லைன்னா சொல்ல முடியாது. நானும் எவ்வளவோ அழுது புலம்புனேன். அப்புறம் நானே யோசிச்சு பார்த்தேன், அழறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தோணுச்சு. நானே என்ன தேத்திக்கிட்டேன். நம்ம வாழ்க்கையில நடக்கிற கெட்டது எல்லாமே நமக்கு ஒரு நல்ல அனுபவம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
கல்யாணம் நின்னு போச்சேங்கிற வருத்தத்துல துவண்டு போகாம, வேற எந்த ஒரு தப்பான முடிவுக்கும் போகாம நீ எவ்வளவு மெச்சூர்டா புரிஞ்சுகிட்ட பாரு. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ருத்ரா, இது எல்லாமே அந்த வேலைக்காரி சக்தியாலதான் வந்துச்சு. நீ பாம்புக்கு பாலை வாத்துட்ட. அவ மோசமானவ, வேண்டா வேண்டான்னு நானும் அனிதாவும் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கோம். நீதான் நாங்க சொல்றதை எதையும் நம்பாம அவ நல்லவ புனிதமானவன்னு அப்படி நம்புன. அந்த நம்பிக்கைக்கு நன்றி கடனா எந்த மாதிரி காரியம் பண்ணிட்டு போயிருக்கான்னு பாத்தியா?
சக்தியும் சிவாவும் எனக்கும் என் பொண்ணுக்கும் இவ்ளோ பெரிய துரோகத்தை பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பத்திரிக்கையில அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு நியூஸ் வந்தப்ப கூட அதெல்லாம் ஃபேக் நியூஸ்ன்னு நான் ஸ்ட்ராங்கா நம்பினேன். அந்த அளவுக்கு நான் அவங்க ரெண்டு பேர் மேலையும் நம்பிக்கை வச்சிருந்தேன். கடைசியில அந்த நியூஸ் உண்மையாதான் இருந்திருக்கு. ரெண்டு பேரும் என்ன நம்ப வச்சு முதுகுல குத்திட்டாங்க.
சிவா எங்க துரோகம் பண்ணா ருத்ரா? அவன் பாட்டுக்கு அவன் பிசினஸ பாத்துக்கிட்டு நீ சொல்றதையெல்லாம் கிளிப்பிள்ள மாதிரி அவன் கேட்டுக்கிட்டே தான் இருந்தான். அந்த வேலைக்காரிதான் எதை எதையோ டிராமா பண்ணி அவனை எப்படியோ தாலி கட்ட வச்சு இப்ப என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. அவ எல்லாத்தையுமே திட்டம் போட்டுதான் பண்ணிருக்கா.
சக்தி மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்கும்னு நான் என்னைக்குமே நினைக்கல. நீ அவ என்ன பாசம் காட்டி ஏமாத்திட்டா.
மம்மி, எனக்கு இப்போ உங்க ஆரோக்கியம் தான் முக்கியம். நீங்க ரொம்ப அப்செட்டா இருக்கீங்க. இதை நினைச்சு உங்க உடம்பு நீங்க கெடுத்துக்காதீங்க. Past is past mummy. நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இனிமே என்ன நடந்தாலும் நீங்க எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும். அதே மாதிரி வெளியாளுங்களை யாரும் நம்ப மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க. என்ன மம்மி யோசிக்கிறீங்க?
உனக்கும் அவளுக்குமான வித்தியாசத்தை நான் இப்பதான் உணர்றேன். அனிதா, இனிமே உன்னை தவிர நான் வேற யாரையும் முழுசா நம்ப மாட்டேன்.
Thank you so much mummy.
மம்மி, நாம இப்பதான் ஒரு இக்கட்டான சூழ்நிலைய ஓவர் கம் பண்ணி வெளியே வந்துட்டோம்ல. இப்போ நீங்க மறக்காம சாப்பிட்டுதான் ஆகணும். என் கையால நான் உங்களுக்கு ஊட்ட போறேன், சாப்பிடுங்க.
ம்.
ஏய் ஏய், போச்சு, எல்லாம் போச்சுடி. ஏய், யாருமே இல்லையா?
மாமா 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 மாமா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய்
என்ன ஆச்சு?
என்னங்க இப்ப எதுக்கு பொருள் எல்லாம் தூக்கி உடைச்சிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படி அட்டூழியம் பண்றீங்க?
ஏய், நான் அட்டூழியம் பண்றேனா? என் மன வேதனடி, என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போச்சேங்கிற மன வேதனை.
நம்ம பொண்ணு வாழ்க்கை நாசமா போச்சா? என்னங்க சொல்றீங்க நீங்க?
குடிப்பதில் என்ன பேசுறான்னு தெரியாம நிதானம் இல்லாம பேசிட்டு இருக்காரு.
ஏய், நான் நிதானம் இல்லாம பேசிட்டு இருக்கேனா? நீங்களாம் தான் நிதானம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. நாம இன்னைக்கு இந்த பொழைப்பு பொழைக்கிறோம்னா அது அந்த ருத்ராமா போட்ட பிச்சடா. அவங்க பொண்ணு என் பொண்ணுக்கு மேல நான் பார்த்துட்டு இருக்கேன்டா. சின்ன புள்ளையில இருந்து நான் தூக்கி வளர்த்த புள்ளடா. அந்த இளவரசிக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை நிறுத்தி சிவாதான் என் வாழ்க்கைன்னு அவ வாழ்க்கையை தட்டி பறிச்சுடா அந்த கேடு கெட்டவ.
என்னங்க நீங்க பெத்த பொண்ண போய் கேடு கெட்டவா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்படியே முதலாளி அம்மா குடும்பத்துக்கு துரோகம் பண்ணவளை கேடு கெட்டவன்னு சொல்லாம என்னடி சொல்லுவாங்க? நான் இத்தனை வருஷமா அந்த குடும்பத்து மேல வச்சிருந்த விசுவாசம் எல்லாத்தையும் உன் பொண்ணுக்கு எடுத்து குட்டிச்சவர் பண்ணிட்டாடி. இனிமே அந்த ருத்ராமா முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? அதான் அந்த வேலையை வேணான்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா, பெரிய சீஃப் இன்ஜினியரா இருந்தாரு, இந்த வேலையை விட்டு வந்துட்டாரு.
ஏய், நீ பேசாத, நீ பேசாத, நீங்க யாரும் பேசக்கூடாது. உங்களுக்கு அந்த யோகிதையா கிடையாது. பேப்பர்ல சிவாவுக்கு சக்திக்கும் கல்யாணம்னு சொல்லி வந்தப்போ நான் அவளை அடிச்சு கேட்டப்போ என்ன சொன்ன நீ? என் தங்கச்சி ரொம்ப யோகியம் உத்தமி, அவ மேல சந்தேகப்படக்கூடாதுன்னு சொன்னல. இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்னடா ஆச்சு? நான் சந்தேகப்பட்டது உண்மை ஆயிடுச்சுல.
என்ன உர்றா, நான் கோவக்காரன், தப்பு பண்ணா அடிப்பேன். ஆனா நீ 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 அப்படியா? ஆ, அவளை உன் பாசமல்ல தங்கச்சி மாதிரி பார்த்துக்கிட்டல்ல, உன்கிட்ட உண்மையை சொன்னால அவ இல்லையே? ஆ, எங்க அவ? ஏண்டி நீ அவ அம்மா தானே, உன்கிட்டயாவது உண்மையை சொன்னாலாடி? சொன்னாளா? சொல்லலையே. ஏம்மா திவ்யா, நீ அவளுக்கு அண்ணி தானே, அவளை கண்டா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, உன்கிட்டயாவது உன் அண்ணன் தான் அவ கழுத்துல தாலி கட்டினாங்கிற உண்மையை சொன்னாளா? ஆ, பொங்கி பொங்கி பாசத்தை காட்டின உங்ககிட்டயே அவ இதை மறைச்சிருக்கான்னா அவகிட்ட என்ன நேர்மை இருக்கு? எவ்வளோ பெரிய கிரிமினலா இருந்திருக்கா அவ. இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களா அவளை பத்தி? உங்களெல்லாம் துரும்பா கூட மதிக்கல அவ. அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிமே யாராவது அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க வேற மாதிரி ஆயிடும். ஏய் சக்தி, ஏய் என் அனிதா அம்மாவை அழ வச்சுட்டு போயிட்டல்ல, நீ எப்படி அழறன்னு நான் பார்க்கறேன்டி. நீ பண்ண துரோகத்துக்கும் பாவத்துக்கும் உன் வாழ்க்கை முழுக்க நீ அழுதுகிட்டே இருக்கணும். நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த பாவம் உன்னை சும்மாவே விடாது.
ஏங்க கத்தாதீங்க, பக்கத்து வீட்ல எல்லாம் வந்து பார்த்தா நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க?
ஆ,
வாங்க, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். வாங்க.
அவ ஒரு துரோகி, அவ ஒரு துரோகி.
ஐயோ வாங்க.
ஏங்க, சிவா அண்ணனும் சக்தியும் கல்யாணம் பண்ணது உங்களுக்கு எதுவும் வருத்தமா?
மனசுக்கு பிடிச்ச ரெண்டு பேரு வாழ்க்கையில ஒன்று சேர்ந்துருக்காங்க. இதுல எனக்கு என்ன வருத்தம் இருக்கு? ஆனா அவங்களுக்கு கல்யாணம் நடந்த விஷயத்த ஏன் சக்தி நம்மகிட்ட மறைச்சான்னு தான் தெரியல.
நான் சிவா அண்ணங்கிட்ட கூட நீங்க சக்தியை விரும்புறீங்களான்னு கேட்டேன். அப்படிலாம் இல்லைன்னு தான் என்கிட்ட சொன்னாரு. ஆனா இப்பதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பிருப்பாங்கன்னு தோணுது.